வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் உங்க ராசிநாதனான புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் வலிமை பெற்றாலே அந்த மாதம் உங்க எண்ணங்கள், உங்க செயல்கள், உங்க சிந்தனைகள் சிறப்பு பெறும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. உங்க ராசிக்கோ உங்க லக்னத்துக்கோ உங்க தலைக்கோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவது இல்லை. யாரோட சேர்ந்திருக்கார் அப்படின்னா குருவோட சேர்ந்திருக்கார். ஒரு சுப கிரகத்தோட உங்க ராசிநாதன் இணைவது அனைத்து விதத்திலும் நன்மை, குலதெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது சிறப்பு பெறும். அப்போ புதனுங்கிறது நீங்க, குருங்கிறது ஏழுக்குரியவன், அதாவது உங்க மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப நீங்களும் மனைவியும் ஒன்று சேர்ந்து சில விஷயங்கள் செய்ய காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா குரு அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி, புதனுங்கிறது உங்க ராசி அதிபதி, இரண்டும் சேர்ந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணப்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கமாக இந்த ஜூன் மாதம் அமைகிறது. அப்ப சொந்த தொழிலை நிர்வகிப்பது, சொந்த தொழிலுக்குள்ள என்ட்ரியாவது, வேலை சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் கிடைப்பது, கணவனாக இருந்தால் மனைவிக்கும் மனைவியாக இருந்தால் கணவன் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். இரண்டாம் அதிபதி, அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப எட்டுங்கிறது வழி அல்லவா? சோ அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு குடும்பஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்ப ரெண்டாம் இடத்தை வலுப்படுத்துகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப குடும்பத்தை அமைத்து கொடுப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. அந்த குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குரு என்கின்ற சுபகிரகம் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதும், அந்த இரண்டுக்குரியவன் குடும்பாதிபதியான சுக்கிரன் அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறதும் குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. மறைந்துள்ள சில விஷயங்கள், தட்டு தடுமாறி சில கசப்புணர்வுகளோடு இருந்து வந்த குடும்பங்கள் இப்போ ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு கருத்து வேறுபாடால பிரிந்தவர்கள், அல்லது சில, அதாவது கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் வேலை விஷயமாக பிரிந்தவர்கள் இந்த மாதம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், கொடுப்பினைகள் சிறப்பா இருக்கு. தனத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. இரண்டு கிரகங்கள், சுக்கிரன் கையிருப்பு பணக்காரகன், குருங்கிறது தனக்காரகன் அந்த தனஸ்தானத்தை பார்க்கும்போது பொருளாதாரத்தில் ஏற்றத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் ஒரு நபரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வும் உங்க வாக்கு சார்ந்த விஷயங்கள் பலிதம் ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது. நீங்கள் எதை பேசினாலும் அது சரியாதான் நீங்க பேசுவீங்க அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு புலப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். பேச்சின் மூலமாக, தன்னுடைய அறிவின் மூலமாக செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக கூடுதல் தனவருவாயை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நீச்சமாக இருக்கார். அப்போ மூன்றாம் இடம் தான் கொஞ்சம் பலம் குறைகிறது. அப்போ என்ன, கொஞ்சம் உங்களுடைய அந்த அந்த தைரிய வீரியம் எடுக்கிறது, செயல்படுத்தக்கூடிய தன்மை கொஞ்சம் தடங்களுக்கு கொடுத்தாலும் சனி லக்னத்தை உங்க ராசியை பார்த்து அந்த தாமத தன்மையை கொடுக்கறதுனால அதை மட்டும் கொஞ்சம் இருக்கும். பாசிட்டிவ் உணர்வுகளை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு முடிக்கக்கூடிய வேலையை சரி நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த மனம் உங்களுக்கு சில சமயங்களில் கொடுக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பாசிட்டிவ் உணர்வோடு கையாண்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. நான்காம் இடத்தை, அதாவது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை குருவும் புதனும் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. நான்குக்குரியவன் நான்காம் இடத்தை பார்க்கும்போது சுகஸ்தானம் வலுவடைகிறது. அப்போ என்ன, சுகம் வலுவடைய போகிறது. சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு தெளிவு பெறும். ஒரு வீடு வாங்கணும், ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன், ஒரு லொக்கேஷன் செட் ஆகலை, இந்த இடத்துல வாங்கலாமா அந்த இடத்துல வாங்கலாமா என்று குழம்பிக் கொண்டிருந்தவர்கள் இப்போ தெளிவடைவீங்க. சரி வாங்கிடலாம் அப்படிங்கிற உறுதிப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறும். ஏதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, நான்காம் அதிபதி குரு, நான்குங்கிறது வீடு, வண்டி, வாகனம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். புதனுங்கிறது நீங்க. அப்போ நீங்களும் அந்த நான்காம் அதிபதியும் இணைவு பெற்று அந்த நான்காம் இடத்தை பார்க்கும்போது ஒரு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய, இதை வாங்கிடலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அமைஞ்சிரும். இப்போ வீடு அமைச்சு கொடுக்கும், புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் இந்த கன்னிக்கு சிறப்பு பெறும். இதுவரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தவர்கள் இப்ப சொந்த வீட்டுக்கு குடியேறுவதற்கான அமைப்புகள், சாத்தியக்கூறுகள் பிரகாசமாக தென்படுகிறது அப்படின்னு சொல்லுவேன். மாறுதல்கள் என்பதும் சிறப்பு பெறுகிறது. வீட்டை மாத்துறது, இதுவரைக்கும் இருந்த வீட்டை இப்ப மாத்திக்கிறது.
தாய்க்கு நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, தாய் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, விவசாயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கன்னிக்கும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. நான்காம் இடம் என்பது விவசாயத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல குரு பார்க்கிறார், நல்லா இருக்க போகுது. ஒழுக்கம் என்பது நன்றாக இருக்க போகிறது. ஸோ கல்வி நன்றாக இருக்க போகிறது. கல்விக்கு சம்பந்தப்பட்ட இரண்டு கிரகங்கள் குருவும் புதனும் இணைவு பெற்று அந்த நான்காம் இடத்தை பார்க்குது, கல்வி ஸ்தானத்தை பார்க்குது. ஏன் கல்வி? கல்வி நன்றாக இருக்க போகுது. ஆசைப்பட்ட கல்வி கிடைக்க போகிறது. என்ன கோர்ஸ் படிக்கணும்னு உங்க மனசில் இருக்கிறீங்களோ அது கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்கள், அதற்கான அனுகூலங்கள், கடவுளினுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது கன்னிக்கு. அஞ்சாம் அதிபதி ஏழுல உட்கார்ந்திருக்கார். ஐந்து என்பது காதல், ஏழு என்பது திருமணம். காதலில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிக்கு திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்ப பாக்கியங்களை நிச்சயமாக ஏற்படுத்துவார். காதல் திருமணம் நடக்கும். திருமணத்துக்கான அனைத்து ஏற்பாடுகள், அனைத்து விதமான முயற்சிகள் பலிதமாகும். நிறைய பேர்த்துக்கு குடும்பத்தை அமைத்து கொள்ளக்கூடிய, ஒரு உறவை புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு, அதாவது காதலுக்குள்ள என்ட்ரியாய் காதல் திருமணம், அல்லது பார்த்தீங்கன்னா திருமண பந்தத்துக்குள் என்ட்ரியாகி நிச்சயதார்த்தம் நடந்து திருமணத்துக்குள்ள என்ட்ரியாகி புது உறவை அடையக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. சனி ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால என்ன பண்ணணும்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சனி என்கின்றது ஒரு பாவ கிரகம் அல்லவா? அவர் ஏழில் போய் இருக்கிறதுனால, சுக்கிரன் எட்டில் இருக்கிறதுனால, களத்திர காரக கிரகமான சுக்கிரன் எட்டில் இருக்கிறதுனால, திருமணஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் பதிய வைத்தாலே போதும், பெரிய கெடுபலன்கள் ஏற்படுத்த போவது இல்லை. சூரிய பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல போய் அமரப்போகிறார். சூரியன் திக்பலம் அடைய போகிறார். அரசு அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய கன்னிக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, துள்ளி குதிக்க போகக்கூடிய நிகழ்வுகள் ஜாம் ஜாம் நடந்துரும். வேலை விஷயமாக இருந்தால் மாற்றம், உங்களுக்கு பிடித்த மாற்றம், பிடித்த இடத்துக்கு போகிறது, திடீர்னு ப்ரமோஷன் கிடைக்கிறது, தகவல் தொடர்பு துறையில் சாதனை புடைப்பது, புதிய கௌரவம் உங்களுக்கு கிடைப்பது, பட்டம் பதவி புகழ் கிடைப்பது, இதெல்லாம் ஒரு சந்தோஷத்தினுடைய அறிகுறியாக, அதாவது துள்ளி குதித்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கன்னிக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. சூரியனும் பத்தாம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையா இருக்கார், குருவோடு சேர்ந்திருக்கு, சிவராஜ யோகத்தில் இருக்கு, புதனோடு சேர்ந்திருக்கு, புதனும் சூரியனும் நட்பு, குருவும் நல்லா இருக்கு. அப்புறம் என்ன அட்டகாசமாக இருக்க போகிறது, நல்லா இருக்க போகிறது, வேலையில் நல்ல ஏற்றங்களை கொடுக்க போகிறது, புதிய முயற்சிகள் கிடைக்கப் போகிறது, அரசாங்க ரீதியில் இருந்து வந்த தடைகள் விலகப் போகிறது, அரசாங்க காரியங்களில் வெற்றி பெறப் போகிறீர்கள். அதாவது இந்த மாதிரி அரசியல் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறப்பு பெறப்போகிறது. அந்த மின்சாரம் சம்பந்தப்பட்ட ஒளித்தன்மை இருக்கக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள் நன்றாக இருக்க போகிறது. தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் நன்றாக இருக்க போகிறது. குரு சம்பந்தப்பட்ட சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, நிதித்துறை, நீதித்துறை, ஸோ இந்த மாதிரி தங்கம் சார்ந்த ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கன்னிக்கு அமைய இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உண்டு. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.